காஞ்சனபுரத்தை காந்திவர்மன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் எங்கு போனாலும் தான் மன்னன்கிற கர்வம் கொள்ளாம சகஜமா எல்லோருடனும் பழகுவான். அவனுக்கு கோபமே வராது. அவன் பொறுமைசாலின்னு பெயரையும் பெற்றுவிட்டான். அந்த நாட்டுல இந்துசேகரன்கிற ஒரு கவிஞன் இருந்தான். அவன் சாதுரியமா கவிதை புனைபவன்னு பெயரையும் பெற்றிருந்தான். அவன் தன்னோட கவிதைகளால பலரையும் கேலி செஞ்சு எழுதியதால மக்கள் அதை விரும்பி கேட்க தொடங்கினாங்க. ஒரு முறை சமஸ்தான கவிஞரான கலாதாசர் இந்துசேகரன் இருந்த ஊருக்கு வந்தாரு. அங்க அவரை தனசேகரன்கிற பணக்காரன் வரவேற்று மரியாதை செஞ்சான். பேச்சுவாக்குல தனசேகரன் இந்துசேகரனை புகழ்ந்து சொல்லவே கலாதாசர் இந்துசேகரனை பார்க்கறதுக்காக போனாரு. அவரு தம்மை இன்னார்னு அறிமுகம் செஞ்சுட்டு அவனுடைய கவிதைகளை கேட்க விரும்புவதா சொன்னாரு. இந்துசேகரன் அதுக்கு, நீங்கள் தனசேகரன் சொன்னதை அப்படியே நம்பிவிட்டீர்களா? அவனது பரம விரோதியான மாணிக்கவர்மனை கேலி செய்து கவிதை கூறினேன். அது கேட்டு கூடியிருந்தோர் கைத்தட்டினார்கள். அதனால் தனசேகரன் என்னை பாராட்டுகிறான். அவனை கேலி செய்து நான் கவிதை கூறினால் அவன் இதே அபிப்பிராயத்தை தெரிவிப்பானா என்பது சந்தேகம்தான்னு சொன்னான். கலாதாசர் அதுக்கு, நீங்கள் தனசேகரனை புகழ்ந்து எழுதிய கவிதைகளை படித்தேன். அதிலிருந்து நீங்கள் அவன் மீது எவ்வளவு மதிப்பு வைத்திருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. நீங்கள் இதுபோல இந்த நாட்டு மன்னரையும் புகழ்ந்து எழுதி நிறைய பணம் சம்பாதித்து சுகமாக வாழலாமேன்னு சொன்னாரு. அதுக்கு அவன், நான் உயர்ந்த மன்னரான காந்திவர்மரை என்னுடைய கவிதைகளை கூறி தாழ்த்த விரும்பவில்லைன்னு சொன்னான். கலாதாசர் அப்ப எதுவுமே சொல்லல. அவரு தலைநகருக்கு போனதும் மன்னனை பார்த்து இந்துசேகரனை பத்தி சொன்னாரு. காந்திவர்மனும் உடனே இந்துசேகரனை அழைச்சிட்டு வர சொன்னான். அவன் வந்ததோ, நீ சிறிது காலம் என் தர்பாரில் இருந்து கவிதைகள் புனைந்து என்னை மகிழ்வி. நீ விரும்பினால் ஆஸ்தான கவிஞராக கூட இருக்கலாம். அப்படி விரும்பாவிட்டால் உன் ஊரில் சுகமாக நீ வாழ எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறேன்னு சொன்னாரு. இதை கேட்ட இந்துசேகரனும், அரசே, தங்களை என் கவிதைகளால் மகிழ்விக்கிறேன். ஆனால் ஒரு வேண்டுகோள். நான் எழுதும் கவிதைகளை முதலில் நீங்கள் மட்டுமே கேட்க வேண்டும். அதற்கு பிறகே தர்பாரில் பிறர் கேட்க அவற்றை நான் கூறுவேன்னு சொன்னான். ஆனா மன்னனோ, அப்படியெல்லாம் வேண்டாம். சபையோரில் ஒருவனாக நானும் இருந்து முதல் தடவையாக உன் கவிதைகளை கேட்பதில் ஆனந்தம் ஏற்படும்னு சொன்னான். ஆனா இந்துசேகரன் அதுக்கு இணங்காது போகவே மன்னன் அவனுடைய வேண்டுகோளை ஏற்றான். இந்துசேகரன் ஒரு நாள் மன்னன் கிட்ட போய், அரசே, உங்களது சமையல்காரனுக்கு ஒரு சமையல்காரன் இருப்பதை கண்டேன். அது எனக்கு ஆச்சரியத்தை அளித்தது. ஏனென்றால் உங்கள் சமையல்காரன் செய்வதையெல்லாம் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் ருசியாக இருக்கிறது என்று நீங்கள் சாப்பிட்டு விடுகிறீர்கள்.
அது மட்டும் இல்லாமல் அரச காரியங்களில் மூழ்கி இருப்பதால் தாங்கள் உணவின் ருசியை பற்றி கூட கவலைப்படுவதே இல்லை. அதனால் தங்களுடைய சமையல்காரன் தான் ருசியாக உண்ண ஒரு சமையல்காரனை வைத்து கொண்டிருக்கிறான்னு பொருள்பட கவிதை ஒன்றை சொன்னான். அதை கேட்ட மன்னனும் விழுந்து விழுந்து சிரித்தான். அதுக்கப்புறமா அந்த கவிதை தர்பார்ல படிக்கப்பட சபையோரும் ரசித்தாங்க. காந்திவர்மனுக்கு நான்கு அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க நாலு பேரும் அவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. மன்னன் அவர்களை கலந்தாலோசிக்காம எந்த முடிவையும் எடுக்க மாட்டான். அந்த நாலு பேர்ல முக்கியமானவர் வீரசேனன். அவரு மன்னரை தான் சொல்வதையெல்லாம் கேட்க வைத்து நடக்க வைக்கிறாருங்கிறது பரவலா பேசப்பட்டு வந்துச்சு. இந்துசேகரன் அவரை பத்தி கவிதை புனைந்து மன்னனுக்கு படித்து காட்டினான். அரசர் விரும்பாத ஒரு செயலை வீரசேனர் செய்ய சொல்லி மன்னரை செய்ய வைத்தார். அப்படி செய்ததால் மன்னர் மிக நல்ல பலன்களையே அடைந்தார். அதனால் மன்னர் மகிழ்ந்து அவருக்கு தங்கக்கடயம் ஒன்றை பரிசளித்தார். ஆனால் வீரசேனர் அது தனக்கு வேண்டாம் என கூறி அதைவிட சிறிய கடயமாக கொடுக்க வேண்டினார். மன்னரோ, எல்லோரும் பெரிதாக கேட்பார்கள், நீங்கள் சிறிதாக வேண்டும் என்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார். அமைச்சர் அதற்கு, அது என் மனைவிக்கு அணிவிக்கத்தான் என்றார். அதை கேட்ட மன்னனும், அதை நீங்களே செய்து போட்டு விடலாமே என்றார். அதற்கு அமைச்சர், நான் தங்களுக்கு கூறிய யோசனை என் மனைவி என்னிடம் கூறியதே, அதனால் இந்த கடயம் அவளுக்கே சேர வேண்டும் என்றார். இந்த கருத்துள்ள கவிதையை சொன்னதோ மன்னன், ஓஹோ, வீரசேனர் தம் மனைவி கிழித்த கோட்டை தாண்டாதவர் என்று எல்லோரும் சொல்வதை கவிதை வடிவில் கொடுத்து விட்டீர்களே அப்படின்னு சொல்லி பலமா சிரிச்சான். காந்திவர்மனோட இன்னொரு மந்திரி பலசேனன். அவன் இராணுவத்துறையை கவனித்து வந்தான். அவன் பேசினாலே கிடுகிடுன்னு மற்றவங்க எல்லோரும் நடுங்குவாங்க. ஆனா அவனும் குச்சி மாதிரி மெலிந்திருப்பான். அதனால இந்துசேகரன் அவனை பத்தின கவிதையில, அரசரின் கருணைதான் என்னே, பலமற்றவர்களை பாதுகாக்க வீரர்களை அனுப்புகிறார், நம் பலசேனருக்கும் வீரர்களை கொடுத்திருக்கிறார்னு எழுதி படிச்சான். மன்னன் அந்த கவிதையை வெகுவா ரசித்தா. மூன்றாவது மந்திரியான நாகசேனன் இளகிய மனசு கொண்டவன். யாராவது கஷ்டப்படுவதை பார்த்தா அவன் கண்கள்ல கண்ணீர் வடிப்பா. நாகசேனனுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கல. அடுத்ததா இந்துசேகரன் நாகசேனனை பத்தி ஒரு கவிதை எழுதினான். அதோட பொருள் என்னன்னா, ஒரு முறை நான் நாகசேனனின் வீட்டிற்கு போனேன். அப்போது அவர் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தார். என்னை கண்ட அவருடைய மனைவி, நீங்கள் தப்பாக நினைக்காதீர்கள், எனக்கு பிள்ளையில்லா துயரை போக்கத்தான் அவர் இப்படியெல்லாம் செய்கிறார்னு சொன்னான். இந்த கவிதையை கேட்ட மன்னன் வெகு நேரம் வரைக்கும் சிரித்தான். நான்காவது அமைச்சரான ஜெகவீரன் ஒரு இளைஞன். மன்னனுக்கு அவன் தேவையே இல்லதான். ஆனாலும் ஏதோ பாசம் காரணமா மன்னன் அவனை அந்த பதவியில வச்சிருந்தான்.
ஏன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி அவன் மன்னனை பாம்பு கடிக்காம காப்பாத்துனான். பாம்பு ஜெகவீரனை தீண்டுச்சு. விஷம் பரவுறதுக்கு முன்னாடி மன்னன் அவனுக்கு சிகிச்சை செய்ய வச்சு காப்பாத்தி பதவியையும் அவன் கேட்டதுனால கொடுத்தான். இதை மனசுல வச்சுட்டு இந்துசேகரன் ஜெகவீரனை பத்தி ஒரு கவிதை புனைந்தான். அதனோட பொருள் என்னன்னா, ஜெகவீரன் ஒரு முறை வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத சோபன படத்தில் காய் வைத்து விளையாடி கொண்டிருந்தான். பெரிய பாம்பின் அருகே அவனுடைய காய் போனது. ஆனால் அவன் அதை தூக்கி வைத்தான். அப்போது அவனோடு விளையாடியவன், அப்பனே, அது ஏணி இல்லை பாம்பு என்றான். அதற்கு அவன், எனக்கு பாம்பே ஏணி என்றான். இந்த கருத்துள்ள கவிதையை கேட்டதும் மன்னனோட முகம் செவந்து போச்சு. அவன் உடனே, இந்துசேகரா, இவ்வளவு நாட்களாக உன்னை உயர்ந்தவன் என்றும் உன் கவிதை தரமானது எனவும் எண்ணி வந்தேன். நீ மகா மட்டமானவன் என்றும் நீ பிறரை அவமானப்படுத்த எவ்வளவுக்கு தாழ்ந்து போவாய் என்பதும் இன்றுதான் தெரிந்தது. அது மட்டுமின்றி ஜெகவீரன் திறமையற்றவன் என்றும் நீ குத்தி காட்டினாய். இது உண்மையல்ல. அவனது யோசனைகளால் நான் பெரிதும் பயனடைந்திருக்கிறேன். அது பற்றி உனக்கு சொல்லட்டுமான்னு கேட்டான். மன்னன் இப்படி சொன்னதை கேட்டு இந்துசேகரன் ஆச்சரியப்பட்டா. இருந்தாலும் சாதாரணமா, அரசே, இந்த கவிதையை நான் சபையில் படித்து காட்டலாமான்னு கேட்டான். ஆனா மன்னனோ, இத்தகைய கவிதைகளை சபையில் நீ கூறினால் உனக்கு கெட்ட பெயர்தான் வரும். ஜெகவீரனின் மனம் வருத்தப்படும். நீ ஏனோ ஜெகவீரனை இப்படி அவமானப்படுத்த எண்ணினாய். அவனை பற்றி வேறு ஒரு கவிதை எழுதி கொண்டு வா, அதை பார்க்கலாம்னு சொன்னான். உடனே இந்துசேகரன் பணிவா, அரசே, தாங்கள் என்னை மட்டமானவன் என்று கூறிவிட்டீர்கள். அதனால் இனி நான் உங்களுக்கு என் கவிதைகளை படித்து காட்ட முடியாது. தாங்கள் விரும்பினால் தங்கள் மீது ஒரு காவியம் எழுதி கொடுத்துவிட்டு என் ஊருக்கு போய்விடுகிறேன்னு சொன்னான். மன்னன் என்ன சொன்ன போதிலும் இந்துசேகரன் அதை கேட்கவே இல்லை. அவன் காந்திவர்மன் விஜயம்ங்கிற காவியத்தை எழுதி கொடுத்துட்டு மன்னன் கொடுத்த ஏராளமான பரிசுகளோடு தன்னுடைய ஊருக்கு போயிட்டான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, இந்துசேகரன் மன்னன் அவனை பாராட்டியவரை மற்றவர்களை கேலி செய்து கவிதைகள் புனைந்து வாசித்து காட்டினான். ஆனால் மன்னன் முதன்முறையாக அவன் மட்டமானவன் என்று கூறியதும் அவனுக்காக இனி கவிதைகள் புனைய முடியாது என்று கூறிவிட்டான். ஆஸ்தான கவிஞரான கலாதாசர் முதலில் இந்துசேகரனை சந்தித்த போது மன்னன் மீது ஒரு காவியம் இயற்ற சொன்னார். அதை அப்போது இந்துசேகரன் ஏற்கவில்லை. ஆனால் முடிவில் அவன் ஒரு காவியத்தை எழுதி மன்னனிடம் கொடுத்து பரிசுகளை பெற்று சென்றான். அதற்கு காரணம் மன்னனுக்கு தன் மீது கோபம் வந்துவிட்டது என அவன் பயந்ததாலா அல்லது பணம் வேண்டும் என்ற ஆசையாலா? இதற்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, இந்துசேகரன் தன்னுடைய போக்கில் கவிதை புனைபவன். மன்னன் அவனை வரவழைத்து அவனது கவிதைகளை சபையில் கூறி எல்லோரையும் மகிழ்விக்க சொன்னபோது இந்துசேகரன் மன்னன் அளித்த சுதந்திரத்தை அத்துமீறி பயன்படுத்தக்கூடாது என்று எண்ணியே முதலில் மன்னனுக்கு படித்து காட்டிவிட்டே பிறகு சபையில் படிப்பதாக உறுதியுடன் கூறினான். எல்லோரையும் பற்றி கவிதைகள் புனைந்து கூறிய போது ரசித்த மன்னன் ஜெகவீரனை பற்றி இந்துசேகரன் கூறிய கவிதையை கேட்டு அவனை மட்டமானவன் என்று கூறிவிட்டான். அதுவரை இந்துசேகரன் மன்னனை பாரபட்சம் காட்டாதவன் எனத்தான் நினைத்திருந்தான். ஆனால் தன்னுடைய உயிரை காப்பாற்றிய அவனுக்கு மன்னன் பரிந்து கொண்டு வந்தான். அதுவரை தனக்கு பணமே கேளாத இந்துசேகரன் மன்னனுக்கும் விருப்பு வெறுப்பு இருப்பதால் என்றாவது ஒரு நாள் அவன் வெறுப்படையலாம் என்று நினைத்தே மன்னன் மீது காவியம் புனைந்து பரிசுகளை பெற்றுக்கொண்டு தன்னுடைய ஊருக்கு போய் சுகமாக வாழ்ந்தான். எனவே அவன் மன்னனிடம் பயம் கொள்ளவில்லை, பணத்தாசையும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறதுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.